வணக்கம். எல்லாம் வல்ல சிவபெருமான் திருவடியை வணங்கி இந்த உரையை நான் தொடங்குகிறேன். இன்னைக்கு நம்ம வந்து தியாகராஜ பெருமான் எப்படி வந்து திருவாரூருக்கு வந்தார் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தான் நம்ம இப்போ வந்து விடை பார்க்க போகிறோம். மூலவர் புற்றிடம் கொண்டார். புற்றிடம் கொண்டார்னா புற்று வடிவத்தில் உள்ள இதில் வந்து சாமி வந்து இருக்கார் அப்படின்னு சொல்கிறதான் புற்றிடம் கொண்டார். தேர் உற்சவமூர்த்தி. தேரில் வந்து யார் வந்து இருப்பாங்கன்னா தியாகராஜர் அப்படிங்கிற தியாகராஜர் தான் இருப்பார். தேர் திருவிழா வந்து பங்குனி ஆயில்ய நட்சத்திரத்தில் வந்து நடக்குது. முசுகுந்த சக்கரவர்த்தி. முசுனா குரங்கு, கடுவன்னா ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்கு. இப்போ தேவலோகத்தில் வந்து இந்திரனுக்கும் அசுரர்களுக்கும் பயங்கரமான சண்டை வந்து நடக்குது. உடனே இந்திரன் வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி வந்து அழைக்கிறாரு. அவர் வந்து யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, தேர்ப்படை எல்லாத்தையும் அழைச்சிட்டு பயங்கரமாக சத்தத்தோட ஒலி எழுப்பிட்டு தேவலோகத்துக்கு வந்து செல்றாரு. இவர் வந்து இந்திரன், முசுகுந்த சக்கரவர்த்தி எல்லாரும் பயங்கரமான சண்டை நடந்து அதில் இந்திரன் வந்து வெற்றி அடைஞ்சிடுறாரு. உடனே இந்திரனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகி ஒரு நல்ல பாராட்டு தெரிவித்து நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு வாரமாச்சு தங்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே வந்து ஒரு மாதம் தங்கணுன்னாரு. சரின்னு அழைப்பை ஏற்றுக்கிட்டு அவர் தங்குறாரு. சில மாதங்களுக்கு பிறகு வந்து கரூரில் வந்து ஆட்சி செய்கிறாரு தான் முசுகுந்த சக்கரவர்த்தி வந்து கரூரில் ஆட்சி செய்கிறாரு சொல்ல. உடனே கரூருக்கு போகணும், எனக்கு விடை கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. இந்திரன்ட்ட வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி கேட்குறாரு. உடனே சரின்னு இந்திரன் வந்து சொல்லிடுறாரு. நான் வந்து ஏதாவது நீங்கள் பரிசு கேளுங்க. அது இந்திரன் நினைக்கிறாரு, நம்ம வந்து முசுகுந்த சக்கரவர்த்திக்கு ஏதாவது நீங்கள் வந்து என்னால் இந்த போரில் வந்து நான் தோல்வி கூட அடைஞ்சிருக்கலாம், நீங்கள் வந்து எங்கள் போரில் வந்து ஜெயிக்க வச்சிட்டீங்க, அதனால் ஏதாவது உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை ஏதாவது எனக்கு வந்து கேளுங்க, நான் மறுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே கேட்குற முசுகுந்த சக்கரவர்த்தி கேட்குறாரு, நான் என்ன வேணாலும் கேட்பேன், நீங்கள் மறுக்காமல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. என்ன வேணாலும் இந்த ஆட்சியை நீங்கள் வச்சுக்கோங்கிறாரு. சரி அப்படின்னோடனே முசுகுந்த சக்கரவர்த்தி என்ன கேட்குறாருன்னா, திருமால்கிட்டேருந்து நீங்கள் வாங்கின தியாகராஜரை வந்து நீங்கள் பூஜை செஞ்சிட்ருக்க அந்த தியாகராஜரை வந்து எனக்கு கொடுங்க, நான் பூஜை செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. உடனே இது இந்திரனுக்கு வந்து இது அவர் கேட்பாருன்னே நினைக்கல. நிறைய பொன் பொருள் அதெல்லாம் கேட்பாருன்னு நினச்சிக்கிட்டு இதை கேட்பாருன்னு அவர் நினச்சி கூட பார்க்கல.
உடனே அவர் கொடுக்கணும்னு சொல்ல, இது கொடுக்குறேன்னு சொல்ல மனசு வரல, கொடுக்கல வேணாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லல. உடனே ரெண்டு கட்டம் அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்திரனுக்கு. சரி அப்படின்னு இந்திரன் யோசிச்சு, சரி நான் போய் பூஜை ரூமில் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி போகிறாரு. உடனே தேவதக்ஷனை நினச்சி தேவதக்ஷனை நினைக்கிறாரு. உடனே தேவதக்ஷன் வந்து என்ன வேணும் எஜமான் அப்படின்னு கேட்குறாரு. உடனே முசுகுந்த சக்கரவர்த்தி வந்து நம்ம தியாகராஜர் மாரி அசல் தியாகராஜர் கேட்குறாரு. தியாகராஜர் கேட்குறாரு, என்னால் அவரை கொடுக்க முடியாது, அதனால் நீ எப்படியாவது அது அசலை ஒரு இது கூட அச்சு கூட மாறாமல் ஒரிஜினலான உண்மையான தியாகராஜர் மாதிரி எனக்கு செஞ்சு தரணுங்கிறாரு. உடனே தேவதக்ஷன் வந்து செஞ்சு தரணுன்னே ஓம் நம சிவாயன்னு ஒரு சாமியை வந்து பார்த்துட்டு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு அந்த தியாகராஜர் வந்து அப்படியே வந்துடுறாரு. உளியால் செதுக்கப்பட்டவரும் அந்த பொன்னால் செய்யப்பட்டவரும் தியாகராஜர் கிடையாது, தோன்றவர், நம்ம நினச்சி தோன்றவர். பெருமாளே வந்து சாமியை நல்லா ஒரு தடவை வேண்டிட்டு அப்படியே அவங்க திருவடியெல்லாம் நினச்சிட்டு அப்படியே கண் முடிச்சு பார்த்து அப்படியே தியாகராஜர் வந்து ரெடி ஆகிடுவார். அப்புறம் உடனே அந்த தேவதக்ஷனும் அதே மாதிரி செய்கிறாரு. உடனே தியாகராஜர் அசல் அதே மாதிரி அச்சு இல்லாத மாதிரி செஞ்சு கொடுக்குறாரு. இந்திரன் போய் முசுகுந்த சக்கரவர்த்திகிட்ட கொடுக்குறாரு. முசுகுந்த சக்கரவர்த்தி வந்து இது அசலான தியாகராஜர், நீங்கள் பூஜை செய்கிற தியாகராஜர் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒன்று இந்திரனுக்கு அதிர்ச்சி ஆயிடுது, எப்படி இது அப்படியே அச்சு மாறாத தியாகராஜர் இருக்கு, எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தேவதக்ஷன்ட்டு போய் அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. எனக்கு அச்சா உண்மையாகவே அச்சு இல்லாமல் நீ வந்து தியாகராஜரை செஞ்சு கொடு அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று செஞ்சு கொடுக்குறாரு, அதுவும் வேணான்னு மறுக்கிறாரு. இதேமாரி 3 4 5 6 தியாகராஜர் செஞ்சு கொடுக்குறாங்க, ஆறையும் மறுத்துடுறாரு. முசுகுந்தா சக்கரவர்த்தி ஆறையும் மறுத்துடுறாரு. உடனே நான் பூஜை இந்திரன் சொல்கிறாரு, நான் பூஜை செய்கிறத தியாகராஜரை கொடுத்துட்றேன், ஆனால் இவர் இந்த தியாகராஜர் கொடுத்தவரே பெருமாள் தான், அவர்கிட்ட நீ வந்து அனுமதி கேளு, நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாரு. உடனே முசுகுந்த சக்கரவர்த்தி பெருமாளை நினச்சி, விஷ்ணு எனக்கு இது மாதிரி நீங்கள் கொடுத்த இந்திரன்கிட்ட கொடுத்த அந்த தியாகராஜர் எனக்கு வேணும், நான் பூஜை செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே பெருமாள் வந்து எடுத்துகிட்டு போய் இந்திரன் வந்து கொடுக்க சொல்லிடுறாரு. உடனே அசலான தியாகராஜர் வந்து வேறு ஒன்றும் வழியில் உடனே இந்திரன் வந்து அசலான தியாகராஜர்கிட்ட வந்து கொடுத்துட்றாரு. முசுகுந்த சக்கரவர்த்திட்ட வந்து கொடுத்துட்றாரு. இது மட்டும் வேணால் இந்த ஆறையும் நீனே எடுத்துகிட்டு போய் உனக்கு என்னங்களை அங்கே அங்கங்கே எந்தெந்த கோயில் வந்து விருப்பமாக இருக்கோ அங்கங்கே வச்சுக்கோங்கிறாரு. உடனே வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி வந்து விடை கேட்டுட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக போகிறாரு. அவருக்கு ரொம்ப அவர் வந்து ஆட்சி செய்கிறது கரூரில் வந்து ஸ்தாபிக்காமல் அவருக்கு ரொம்ப இஷ்டப்பட்ட திருவாரூரில் வந்து அசலான தியாகராஜரை வந்து புற்றிடம் கொண்டார். அந்த வலது வந்து வைக்கிறாரு, ரைட் சைடு வந்து வச்சிடுறாரு. ஒரு கட்டி வந்து வச்சிடுறாரு. மீதி ஆறை வந்து ஒன்று வந்து ஒரு தியாகராஜரை வந்து திருநள்ளாறில் வைக்கிறாரு. இன்னொரு தியாகராஜரை வந்து நாகைப்பட்டினத்தில் வைக்கிறாரு. இன்னொரு தியாகராஜரை வந்து திருவாய்மூர் அப்படின்னு ஒரு ஊரில் வைக்கிறாரு. இன்னொரு தியாகராஜர் வந்து திருக்கோளினி அப்படிங்கிற ஒரு ஊரில் வைக்கிறாரு. இன்னொரு தியாகராஜரை வந்து காராயில் அப்படிங்கிற ஒரு ஊரில் வைக்கிறாரு. இன்னொருத்தர் வந்து வேதாரண்யத்தை வைக்கிறாரு. இன்னொரு தான் வந்து அசலான தியாகராஜரை தான் திருவாரூரில் வைக்கிறாரு. அவர் நினைக்கிறாரு, நம்ம எனக்கு அவர் வந்து வாங்கிட்டு வந்தது அவருக்கு பூஜை செய்கிறதுக்கு தான். ஆனால் நம்மளே வந்து பூஜை செய்தால் நம்மளுக்கு எனக்கு மட்டும்தான் பயன், நம்ம நாட்டு எல்லா மக்களும் வந்து பார்த்து பயன் செய்யணும், அவங்களுக்கு ரொம்ப நல்லதுன்ட்டு எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரி ஒரு ஒரு ஊரில் வைக்கிறாரு. இன்னும் வந்து முசுகுந்த சக்கரவர்த்தின்னு ஒரு அர்ச்சனை வந்து எப்படிலாம் தியாகராஜருக்கு செய்கிறாரோ அதே அர்ச்சனை அந்த மந்திரங்கள்லாம் ஓதி இன்னும் அர்ச்சனை நடந்துட்டுருக்கு. இதிலிருந்து விடை பெறுகிறேன். கோமல் வி மித்ர ரூபிணியாக நான் இதிலிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.